ஹமாஸ் தாக்குதலுக்கு காரணம் இஸ்ரேல் உளவுத்துறைதான். குண்டை போட்ட பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கடும் எதிர்ப்பால் பதிவை டெலீட் செய்தார். ஹமாஸ் சமாதான முயற்சிகளுக்கு வருவதற்கு தயாராக உள்ளனர் என்ற தவறான தகவலை உளவுத்துறை கொடுத்ததால் தான் அவர்களின் தாக்குதலை முன்கூட்டியே கணிக்க முடியவில்லை என்று பழியை உளவுத்துறை மீது போட்டுள்ளார் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. இதற்கு எதிர்க்கட்சிகளிடமிருந்து கடும் எதிர்ப்பு வந்ததால் உடனடியாக தனது பதிவை எக்ஸ் தளத்தில் இருந்து டெலீட் செய்துள்ளார். முன்னதாக அவர் வெளியிட்ட பதிவில், ஹமாஸின் தாக்குதல் பற்றிய எந்த எச்சரிக்கையும் எனக்கு வரவில்லை. ராணுவ உளவுத்துறை மற்றும் உள்நாட்டு உளவு நிறுவனமான சின்பத் ஆகியோர் எனக்கு கடைசியாக அளித்த தகவலில் ஹமாஸ் இனி சண்டைக்கு வராது, அவர்கள் சமாதான முயற்சிகளுக்கு தயாராக உள்ளனர் என்றுதான் கூறியிருந்தனர் என பெஞ்சமின் நெதன்யாகு குறிப்பிட்டிருந்தார். அவரது பதிவு உளவுத்துறை மற்றும் இராணுவத்தை குற்றம் சாட்டும் வகையில் இருந்ததால் இஸ்ரேல் அரசியலில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் தனது தோல்வியை மறைப்பதற்காக பெஞ்சமின் நெதன்யாகு உளவுத்துறை மற்றும் இராணுவத்தை குற்றம் சாட்டுகிறார் என எதிர்க்கட்சிகள் பாய்ந்தன. நேஷனல் யுனைட்டி கட்சியின் தலைவரும் போர் அமைச்சரவையில் அங்கம் வகிப்பவருமான பென்னி கன்ஸ், எதிர்க்கட்சித் தலைவர் லாயிர் லாபித் ஆகியோர் பெஞ்சமின் நெதன்யாகுவை வன்மையாக கண்டித்தனர். இதனால் அவர் தனது எக்ஸ் தள பதிவை உடனடியாக டெலீட் செய்துள்ளார். ஹமாஸ் தாக்குதலுக்கு தங்களது கவனக்குறைவுதான் காரணம் என அந்நாட்டு பாதுகாப்பு படை மற்றும் உளவுத்துறையான சின்பெட் ஏற்கனவே பொறுப்பேற்றுக் கொண்டது. பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் இந்த விவகாரங்கள் பற்றி விவாதிப்பதற்கு இது நேரம் அல்ல, ஹமாஸ் முழுவதுமாக அழிக்கப்பட்ட பிறகு அது பற்றி பேசலாம் என கூறி வந்தார். இந்த நிலையில் அவர் உளவுத்துறை மற்றும் ராணுவ உளவுத்துறை மீது பழியை போட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.